ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு Dinner recipe பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் ஸ்டஃப் இட்லியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து முட்டை சால்னா எப்படி வைப்போன்னு பார்ப்போம். இது ரெண்டுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாயில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வந்தோன்னே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இன்னும் பெரிய வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு க ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டாச்சு. அந்த கருவேப்பிலையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்தோன்னே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போனோன்னு நம்ம என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்ப்போம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள். இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த வெங்காயத்தோடு இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம பொடிசாக நறுக்கி வச்சிருக்க ஒரு தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கிட்டாச்சு. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொ மசிகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்துக்கிட்டோன்னா கொஞ்சம் சீக்கிரம் தக்காளி மசியும். இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலா நம்மளுக்கு அடி பிடிக்க ஆரம்பிக்கும், அதுக்காக தான் தண்ணி சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணி சேர்த்தோன்னு ஓரளவு தக்காளிலாம் நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நூறு கிராம் அளவுக்கு நான் சிக்கன், எலும்பில்லாத சிக்கனை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன். இதையும் வந்து நம்ம அந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி அரைக்கிறப்ப சிக்கன் வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். நல்லா இந்த மசாலா ஃபுல்லாக சிக்கனில் இருக்கிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கனில் இனிமேல் தண்ணி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. இது மாதிரி நம்மளுக்கு முட்டை பொரியலுக்கு வர மாதிரி வரும். இப்போ நம்ம சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. பாருங்கள், நம்ம சிக்கன் எல்லாம் நல்லா பார்த்தாலே ஒரு முட்டை பொரியல் கணக்காக தாங்க இருக்கும். நம்மளுக்கு வந்து அழகாக வந்து ஸ்டஃப் வந்து ரெடி ஆயாச்சு சிக்கன் கீமா. இப்போ வந்து லாஸ்ட்டில் கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். நம்மளுக்கு வந்து சிக்கன் ஸ்டஃப் வந்து இட்லிக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை தான் நம்ம இட்லிக்குள்ளே வந்து வைக்க போகிறோம். அதுக்கு வந்து idli தட்டில் ஃபஸ்ட்டு இது மாதிரி எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து idli வந்து ஒட்டாது. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாவு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி ஒரு ஸ்பூன் ஸ்பூன்லேயே மாவு வைங்க.
நான் பாருங்கள், இப்படி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் மாவு வச்சுருக்கேன். இப்போ ஸ்டஃப் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தாங்க ஸ்டஃப்பு வைப்பேன். அந்த சிக்கன் கீமாவை வந்து வைக்கிறேன். வச்சுட்டு திருப்பி அதுக்கு மேலே நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். அந்த குட்டி ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து மாவு வந்து ஊட்டி நம்ம idli சைஸ்க்கு ஊட்டி வச்சுக்கலாம் மாவு. இது மாதிரி எல்லா தட்டுலேயும் ஊட்டி வச்சு குக்கரில் பத்து நிமிஷம் வேக வச்சு இப்போ எடுத்து நான் வச்சுட்டேன். பாருங்கள், நம்ம எண்ணெய் வந்து தேய்ச்சனால நம்மளுக்கு idli வந்து நல்லா ஒட்டாமல் வருது. idli உடனே எடுக்காதீங்க, கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுங்க. அப்போ தான் அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. idli எல்லாம் இப்போ எடுத்தாச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு இப்போ ஓப்பன் பண்ணி இதை பார்ப்போம். நம்மளுக்கு சூப்பராக பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதை idli எப்படி இருக்குன்னு வாங்க ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், உள்ளே அழகாக சிக்கன் ஸ்டஃப் வச்சுருக்கு. இது மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா நீங்கள் பச்சை மிளகா கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சால்னா எப்படி வைப்போன்னு பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு சி வெங்காயத்தை வந்து பொடிசாக நறுக்கியிருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளியை பொடிசாக நறுக்கியிருக்கேன். அதுக்கு வந்து கொத்தமல்லியும் கொஞ்சம் நறுக்கி இப்போ அது மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு வேணும். இது மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானோன்னே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை துண்டு, அதுக்கப்புறம் கடற்பாசி, அன்னாச்சி பூ, சாஞ்சீரா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட சாஞ்சீரா இல்லைன்னா சாதாரண ஜீரகம் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் இதானோன்னே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயோடு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் என்னென்ன மசாலா சேர்க்கலான்னு பார்ப்போம். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா அடி பிடிக்காமல் இருக்க இப்போ ஒரு கா டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுக்கிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு கொதி வந்தப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா அந்த மசாலா ஸ்மெல் எல்லாம் நம்மளுக்கு போயிடும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து ஒரு தேங்காய் உடச்சி அதில் ஒரு மூடியில் பாதி மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி அதோட வந்து கசகசாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த கிரேவியில் அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே நம்ம அவிச்சு வச்சுருக்க முட்டையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு முட்டை சேர்த்துருக்கேன். நல்லா இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நம்மளுக்கு அழகாக சால்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா அதை வந்து க்ரஷ் பண்ணி போட்டுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருங்க. சிம்மை வந்து ஆஃப் பண்ணி மூடி போட்டு வச்சுருங்க. கஸ்தூரி மேத்தி இது பண்ணோன்னா நல்லா வாசனையாக இருக்கும் சால்னா. பாருங்கள், நம்மளுக்கு அழகாக இதாக இருக்கும். இது வந்து கிரேவி கிடையாது, சால்னா. அதனால கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். நம்மளுக்கு சூப்பரான முட்டை சால்னா ரெடி ஆகாச்சு. இதை வந்து இட்லிக்கு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க. இந்த idli வந்து நீங்கள் வெறுமனை கூட சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.